வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். தற்பொழுது ரொம்ப அற்புதமான நமது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கதை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அசைக்க முடியாத நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படிங்கிற தலைப்பில் இந்த கதை அமைந்திருக்கிறது. இந்த கதையை கேட்டு முடித்தவுடன் உங்களுக்குள்ளார ஒரு உற்சாகமும் உத்வேகமும் வர வாய்ப்பு இருக்கிறது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? ஒரு முறை மிகவும் களைத்து போன ஒரு பயணி ஒருவர் ஒரு நதிக்கரைக்கு வந்தார். அந்த நதியை கடக்க பாலம் எதுவும் கிடையாது. குளிர்காலமாக இருந்ததுனால நதியின் மேற்பரப்பு பனிக்கட்டிகளால் மூடப்பட்டு இருந்தது. இருள் சூழ ஆரம்பிச்சிருச்சு. வெளிச்சம் இருக்கும் பொழுதே நதியின் அக்கறைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அவர் விரும்பினார். அந்த பனிக்கட்டி இவருடைய பாரத்தை தாங்குமா அல்லது உடையுமா அப்படின்னு அவருக்குள்ளார ஒரு சந்தேகம் இருந்தது. இறுதியாக தயக்கத்தோடும் அப்படியே பயத்தோடும் அவர் பனிக்கட்டியின் மேல் முட்டி போட்டு இறங்கி தவழ்ந்து செல்ல ஆரம்பித்தார். தன்னுடைய உடல் பாரத்தை ஒரே இடத்துல போடாமல் பகிர்ந்து அளித்தால் பனிக்கட்டி உடையாது அப்படின்னு அவர் நம்பினார். இப்படியாக மெதுவாகவும் மிகுந்த வலியுடனும் நதியில் பாதி தூரம் பயணித்தவுடன் அவருக்கு பின்புறத்திலிருந்து ஒரு பாடல் இசை கேட்டது. திரும்பி பார்த்தால் அங்கு ஒரு மனிதர் நான்கு மூட்டை நிலக்கரியை குதிரை மேல் ஏற்றிக்கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு கவலை இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த பயணியோ பயத்தோட கைகள் மற்றும் கால்களை பயன்படுத்தி கொண்டு அங்குலம் அங்குலமாக தவழ்ந்து போய்கிட்டு இருந்தார். ஆனால் அங்கு அதே நதியின் மேல் குளிர்காற்றால் தள்ளப்பட்டவன் போல ஒரு மனிதன் தன் குதிரைகளுடனும் கரி மூட்டைகளுடனும் மகிழ்ச்சியாக வருகிறான். நம்மிடையே பல பேர் வாழ்க்கையை இப்படி தான் கடக்கிறோம். சிலர் கரையில் நின்று கொண்டு எப்படி செல்வது அப்படின்னு முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. சிலர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கடப்பதற்கு தேவையான தைரியத்தை தன்னுள் வரவழைக்க முயற்சிக்கிறாங்க. மேலும் சிலர் வாழ்க்கை என்னும் பாதையில் உள்ள பனிக்கட்டிகள் உடைந்து விடுமோ அப்படிங்கிற பயத்தில் தவழ்ந்து போகிறாங்க. அப்படிப்பட்டவர்களின் நம்பிக்கை அவர்களை தாங்கும் அளவிற்கு இல்லை. ஆனால் சிலர் அவர்கள் வாழ்க்கையை சர்வசாதாரணமாக கடக்கிறாங்க. அவர்களுடைய நம்பிக்கை அசைக்க முடியாதது. நாம் துன்பமாகிய நதியை எதிர்கொள்ளும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தவழ்ந்து செல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது. இறை நம்பிக்கை இருந்துருச்சு அப்படின்னா அவருடைய உதவியோட நாம் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கரையை கடக்கலாம். ஆம், இந்த கதையிலிருந்து என்ன நீதியை நாம் பெற்றிருக்கோம் அப்படின்னா, நம்பிக்கை ஒருவரின் இலக்கை அவருக்கு தெளிவுபடுத்துது மற்றும் அவர்கள் வழியில் வரும் துன்பங்களை பொருட்படுத்தாமல் அவர்களின் இலக்கில் கவனம் செலுத்த உதவுது. நம்பிக்கை உள்ள ஒருவன் நம்பிக்கையற்ற நிலையில் கூட மனம் தளரவே மாட்டான். உன் கண்களால் காண இயலாததை கூட நம்புவதுதான் நம்பிக்கை. ஒரு படிக்கட்டு முழுவதும் கண்களில் புலப்படாத பொழுது கூட முதல் படியில் கால் எடுத்து வைப்பதுதான் நம்பிக்கை.
ஒரு படிக்கட்டு முழுவதும் கண்களில் புலப்படாத போது கூட முதல் படியில் கால் எடுத்து வைப்பது தான் நம்பிக்கை. ஆம், ரொம்ப அற்புதமான கதையில் நம்மள பல பேர் எப்படி இருக்கிறோம், இந்த கதையை கேட்டு நீங்கள் எப்படி அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கிங்க. அன்பு நேயர்களே, இதே போல் ஒரு அற்புதமான கதையோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணிகிருஷ்ணா. ஆம் நேயர்களே, இந்த கதையை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி.